ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மில்லில் ரெடி பண்ணியிருக்கிறது ஆயில் ஃப்ரீ வெங்காய வடகம். அதாவது ஆயில் இல்லாமல் ஃப்ரை பண்ண வெங்காய வடகம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நல்லா கிறிஸ்பியாக வடகம் சாப்பிடணும், வடகம் வத்தல்லாம் சாப்பிடணும், பட்டு ஆயில் ஃபுட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். டோஸ்டட் வெங்காய வடகம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இன்றைக்கி ரெடி பண்ணது தான். உங்களுக்கு தேவையானவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வெங்காய வடகம் பார்த்திங்கன்னா நீங்கள் தான் ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணி நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த வெங்காய வடகம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ready to you ready to use பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ண வடகம் வேணும்னா இந்த வடகம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட ஃப்ரை பண்ண வடகமும் இருக்குது, ஃப்ரை பண்ணாத வடகமும் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.